எல்லோருக்கும் வணக்கம் இந்த படத்தோட டைரக்டர் துரை துரைன்னு தான் எனக்கு தெரியும் துரை முருகன் எனக்கு இப்போ தான் தெரியும் ஸோ அவர் வந்து என்னோடய டீம் என்னோட அசிஸ்டண்ட்டு என் கூட ஒர்க் பண்ணார் எங்களோட டிஸ்கஷன்லாம் இருந்திருக்காரு ஸோ அவருக்கு வந்து இந்த படம் வந்து நான் பண்ணுறேன் சார் நான் பண்ணியிருக்கேன் நீங்கள் வரணும் சார் சொல்லி கூப்பிட்டாரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு எனக்கு முன்னாடி தெரியும் இந்த படம் அவர் பண்ணிகிட்ருக்காருன்னு ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஜேம்ஸ் கார்த்திக் சார் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி ஏன்னா ஏன் சார்பா என்னோடய அது ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங் ஆக்சுவலாக என்னென்னா நம்ம இருந்து நம்ம கூட ஒர்க் பண்ணவங்க யாராவது வந்து ஒரு படம் பண்ணுறாங்க சக்ஸஸ் பண்ணுறாங்கன்னா அது அது எப்படி சொல்கிறது அதுக்கு வார்த்தையே கிடையாது ஒரு பெரிய ஸ்பெஷல் ஃபீலிங் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபங்க்ஷன் வந்ததுக்கு அப்புறம் துரை வந்து இவர் சென்ட்ராயன் சொன்ன மாதிரி ஒரே பரபரப்பாக தான் இருப்பார் இந்த படத்தில் எப்படி எல்லா நடிக்கிறதுக்குலாம் டைம் கொடுத்தாரா எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கு டெக்னீஷியன்ஸுக்குலாம் வேலை செய்கிறதுக்கு டைம் கொடுத்தாரா ஆ அதான் அதான் ஃபுல்லாக ஒரே பரபரப்பாகவே இருப்பார் எப்படி சார் ஜெயம் சார் என்ன சார் ஓகே தானே சார் எல்லாம் ஓகே ஸோ ரொம்ப சந்தோஷம் அப்புறம் வந்து மெயினாக என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா நல்லா இருந்துச்சு இந்த சாங் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு ஸ்னேகன் சார் எழுதியிருக்காரு அதே மாதிரி இந்த இது டீசரும் அதுவும் நல்லா இருந்துச்சு அப்புறம் லிரிக்ஸ் ரைட்டர் கார்த்திக் சார் நீங்கள் நிறைய நல்ல நல்ல பாட்டு இருக்கீங்க தொடர்ந்து எழுதுவீங்க நீங்கள் வந்து உங்களுக்கு பெரிய ஃப்யூச்சர் இருக்குது நீங்கள் வந்து உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணீங்க இந்த மாதிரி லிரிக்ஸ் ரைட்டர் பேர்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அதை ஸ்டேஜில் வந்து பதிவு பண்ணீங்க அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன என் படத்தில் பிரதரில் வந்து இந்த மாதிரி மக்கா மிஷின்னு ஒரு பாட்டு அதில் பால் டப்பான்னு ஒரு பையன் அந்த பாட்டு எழுதியிருக்கான் அவன் பேர் அனீஷு ஆனால் அனீஷும் கூப்பிட்டா டென்ஷன் ஆயிடுவான் என்னை வந்து பால்டப்பா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான் ஸோ அவன் வந்து அந்த பாட்டு எழுதியிருக்கான் அவன் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டான் அதுக்கும் நான் இப்போ வாய்ஸ் அவுட் பண்ணுறேன் ஆக்சுவலாக நான் கூப்பிட்டேன் அவனை ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வாடா அப்படின்ட்டு அவன் சொல்கிறான் இல்லை ப்ரோ அந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ ஆல்ரெடி அது ரிலீஸ் ஹிட் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னா அது ஓகேடா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன் நீ வாடா அதான் ரிலீஸ் ஆகிடுச்சு ப்ரோ அப்புறம் என்ன இல்லை ப்ரோ மற்ற பாட்டுலாம் அப்போ மற்ற லிரிக்ஸ் ரைட்டெல்லாம் கூப்பிடுங்க என்னையே கூப்பிட்றீங்க அப்படின்னா இல்லடா வாடா ஃபங்க்ஷனுக்கு வாடா எல்லாரும் வராங்கடா எதுக்கு வரணும் ப்ரோ இல்ல சும்மா எல்லாரும் விஷ் பண்ண எல்லா நம்பர் அனுப்பிச்சு விடுங்க ப்ரோ மெசேஜ் பண்றேன் ப்ரோ அப்புறமா ஃப்ரீயா இருக்கும்போது அப்படின்னா ஏய் இல்லடா ஆடியோ லான்ச் பங்க்ஷன்டா ஓகே ப்ரோ அதான் ஹாரி சார் தானே மியூசிக் பண்ணியிருக்காரு அவர் வரல அப்படின்னா இல்லடா எனக்கு என்ன சொல்லன்னு தெரில சரி சரி வாடா அப்படின்னா வந்துட்டான் வந்துட்டு எல்லாரும் விஷ் பண்ணிட்டு கிளம்பிட்டான் ஸ்டேஜ்ல நான் எதுக்கு ப்ரோ என்ன எனக்கு வேற வேலை இருக்கு ப்ரோ எனக்கு அப்படின்னு போயிட்டான் ஸோ அதையும் நான் இங்கே பதிவு பண்ணுறேன் லிரிக்ஸ் ரைட்டர் எல்லோரும் லிரிக்ஸ் ரைட்டர் எல்லோரும் வரணும் ஃபங்க்ஷனுக்கு ஸோ அதுக்கும் வந்து நான் வாய்ஸ் ஒர்க் பண்ணுறேன் இந்த இடத்துல அப்புறம் ஆக்சுவலாக என்னென்னா ஒரு ஒரு விஷயம் உட்காந்துட்ருக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது தோணுச்சு இப்போ நம்ம பிகினிங்லேருந்து பார்த்தோன்னா இப்போ சேது படம் ஆகட்டும் அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் பரியேரம் பெருமாள் ஆகட்டும் படம் படமாகட்டும் அப்புறம் சதுரங்க வேட்டை படமாககட்டும் அப்புறம் சித்திரம் பேசுதடி இந்த மாதிரி படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சின்ன படங்களாக சின்ன பட்ஜெட்டில் எடுத்த அழகான படங்களாக தான் ரிலீஸ் ஆச்சு ஆனால் அந்த படம் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சதுனால மீடியாவுக்கும் பிடிச்சதுனால அந்த படத்தை கொண்டாடி அந்த படத்தை எங்கேயோ கொண்டு போயிட்டீங்க ஸோ அது மாதிரி ஒரு படமாக இந்த படம் அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் ஏன்னா வந்து அந்த அந்த படம் பண்ண டேரக்டர்ஸ் எல்லாருமே இன்றைக்கி மிகப்பெரிய டேரக்டர்ஸாக இருந்திருக்காங்க ஸோ ஒரு ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சாதாரணமாக ஒரு சின்ன பட்ஜெட் படமாக தான் வந்துச்சு ஸோ அதுக்கு மீடியா கொடுத்த சப்போர்ட் தான் வந்து இன்றைக்கி அந்த படம் மிகப்பெரிய லெவலில் இருக்குது அந்த டேரக்டர்ஸும் இருக்காங்க ஸோ அந்த மாதிரி இந்த படம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த படத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் கொடுத்து இந்த இயக்குனரையும் இந்த தயாரிப்பாளரையும் இந்த படத்தையும் நீங்கள் மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படின்னு அவர் வந்து உங்களை ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் நன்றி